ஹாய் பட்டோஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா சோப் மேக்கிங் வீடியோ தான். பேபி சோப், அதாவது குழந்தைங்களுக்கான சோப் மேக்கிங் இன்னைக்கு செய்ய போறோம். இது வந்து குழந்தைங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுமானா கிடையாது, அடல்ட்டும் யூஸ் பண்ணலாம். அதாவது ஸ்கின் ஸ்ட்ரக்சர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ட்ரையா இருக்குது, உங்களுக்கு வந்து எந்த சோப் போட்டாலும் செட் ஆகல, டாக்டர் வந்து நீங்க இந்த சோப்பை தவிர வேற எந்தையும் நீங்க போட்டீங்கனாலும் உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது ட்ரை ஸ்கின் காரவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த சோப் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹார்ட் ஆயில் வந்து கம்மியாகவும் சாஃப்ட் ஆயில் வந்து அதிகமாகவும் எடுத்துதான் இந்த சோப் செய்ய போறோம். இந்த சோப் பாத்தீங்க அப்படின்னா பாதாம் ஆயில், ஆலிவ் ஆயில் தான் வந்து அதிகப்படியா இருக்க போகுது, ஒரு 70%. அப்புறம் ஹார்ட் ஆயில் வந்து கோகனட் ஆயில் வந்து விளக்கெண்ணையும் கொஞ்சம் கம்மியா வச்சு செய்ய போறோம். குழந்தைங்க ஸ்கின்னுக்கும் ட்ரை ஸ்கின்னுக்கும் நல்லாவே செட் ஆகும். அப்படியே உங்க ஸ்கின்னை வந்து சாஃப்டாகவும் நரேசிங்காகவும் மாய்ஸ்சராகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த சோப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படிப்பட்ட சோப்பு தான் இன்னைக்கு வந்து மேக் பண்ண போறோம். உங்களுக்கு இந்த சோப் வேணும் அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி வாங்க, இந்த சோப் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான ஆயில்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிறோம். ஆலிவ் ஆயில், பாதாம் ஆயில், விளக்கெண்ணெய், கோகோனட் ஆயில், அதுக்கப்புறமா Honey. Honey எதுக்குன்னா இதில் வந்து அடிட்டிவ்ஸாக நம்ம ஆட் பண்ணுறோம். Honey சோப்பு தான் மேக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஜார் எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து பாதாம் ஆயில். பாதாம் ஆயில் மெஷர் பண்ணி எடுத்து அதில் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து கேஸ்டர் ஆயில், கேஸ்டர் ஆயிலையும் வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எடுத்துருக்கிறது வந்து ஆலிவ் ஆயில். நம்ம ஆலிவ் ஆயில் தான் வந்து இந்த சோப்லேயே வந்து அதிகப்படியான மெஷர்மெண்ட் நம்ம எடுத்துக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு அப்படிங்கும்போது அதுதான் வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸை கொடுக்கும், ஸ்கின்னை வந்து நரேஷிங்காக ஹைட்ரேட்டிங்காக வச்சுக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது வந்து கோகோனட் ஆயில். 4 ஆயிலையும் எடுத்தாச்சு. இவ்வளோ தான் இன்னைக்கு 4 ஆயில் வச்சு தான் இன்றைக்கி வந்து சோப் மேக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா Honey. Honey வந்து ஒரு 20 கிராம் எடுத்துக்கிறோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். Honey வந்து ஆயிலோட நல்லா பிளெண்ட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட லை வந்து ஏற்கனவே ஆல்ரெடி கலந்து வச்சிருக்கிறேன். அதை வந்து நான் அதில் வந்து ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த பேபி சோப் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சோப் வாங்கிக்கலாம் ஆர்டர் கொடுத்து. அதுக்கப்புறமா இந்த மாதிரி சோப் வந்து பேபி சோப் நீங்களே மேக் பண்ணணும் அப்படின்னாலும் அடல்ட் சோப், பேபி சோப் எல்லா ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி சோப்ஸ் எல்லாம் நீங்களே வீட்டில் மேக் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நம்மளோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே போயிட்டுருக்கு. நீங்களே வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் உங்களுக்கான சோப்ஸை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எசென்சியல் ஆயில். என்ன எசென்சியல் ஆயில் எடுத்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா லேவண்டர் எசென்சியல் ஆயில் எடுத்திருக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிராம் எடுத்திருக்கிறேன். இது வந்து எப்படி எவ்வளோ லை சொல்யூஷன், எப்படி எதுக்கு எவ்வளோ அளவு மெஷர் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து கிளாஸ் வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முடியும். மெஷர்மெண்ட்டோட நீங்கள் சோப்பு செய்ய முடியும். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹார்டன் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றும் போதே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அப்படியே ஹனி ஆட் பண்ணி நம்ம ஊற்றி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தேன் மாதிரி விழுந்துச்சு. இதை வந்து நான் வந்து சோப் மோடில் வந்து செட்டில் பண்ணிட்டேன். ஒரு 3/4 கேஜிக்கு வந்து நம்மளுக்கு நான் வந்து சோப் செஞ்சுருக்கிறேன். ஒரு 10 சோப் ஆர்டர் சோப்புக்கு மட்டும்தான் நான் அதை செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 2 டேஸ் கழிச்சு இப்போ நான் வந்து அன்மோல்ட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறேன். 2 டேஸ், அதாவது 48 ஹவர்ஸ் வந்து நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இப்போ நான் அதை எடுத்து உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். இதனுடைய ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. நம்ம இதில் எசென்சியல் ஆயில் ஊற்றி செஞ்சுருக்கிறோம். ரொம்பவே நம்ம ஆர்டர் இல்லாமல் செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஆகும்போது இதனுடைய வாசனை போயிடும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா ஒரு 10 சோப்புக்கு மட்டும் ஆர்டர் வந்துச்சு, அதை மட்டும் அளவெடுத்து செஞ்சுருக்கிறேன். இதே நம்ம ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஸ்மெல் வந்து லாங் டேஸுக்கு நிற்கும். நான் ஏன் ஆட் பண்ணல அப்படின்னா குழந்தைங்க சோப்பு அப்படிங்கும்போது எசென்சியல் ஆயில் தான் ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டான ஆயில். அதனால குழந்தைங்க சோப்புக்கு எசென்சியல் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து நான் வந்து சோப்பை வந்து கட் பண்ணி எடுத்து உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. அந்த ஹனியோட டெக்ஸ்சர் வந்து உள்ள தெரியுது பாருங்க. அப்படியே ஹனி நம்ம ஊத்துனது. இவ்வளவுதாங்க நம்மளோட சோப்பு வந்து ஈஸியாக சிம்பிளாக வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. குழந்தைங்களுக்குங்கிற போது அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு, அடல்ட் சோப்புங்கும் போது அதுக்கு ஒரு மெஷர்மெண்ட் இருக்கு, ட்ரை ஸ்கின்னுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு, ஆயில் ஸ்கின்னுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டு எல்லாமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லா ஸ்கின் டைப்புக்கும் தகுந்த மாதிரி சோப் நீங்கள் மேக் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இதனுடைய அளவெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டான பர்ஃபெக்டான சோப்பை வந்து நீங்களே மேக் பண்ணிடலாம். இப்போ வந்து 24 ஹவர்ஸ் டெக்னிக்ல நம்ம வந்து சோப் மேக் பண்ணலாம். கோல்ட் ப்ராசஸ் சோப்பு, அதாவது நம்ம செஞ்சு 2 நாள் 3 நாள்லயே நம்ம அதை வந்து யூஸ் பண்றதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி டெக்னிக்கும் நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இது வந்து அந்த மாதிரி டெக்னிக்ல செஞ்ச சோப்பு தான். ஆனால் குழந்தைங்களுக்கும் போது ஒரு 10 டேஸ் கழிச்சு தான் நான் அதை வந்து அனுப்பிச்சு வைக்க போறேன். அடல்ட்டுங்கும் போது நம்ம வந்து ஒரு 3 to 5 டேஸ்லேயே நம்ம யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி டெக்னிக் சோப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நான் ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 30 டேஸ் 45 டேஸ் க்யூரிங்ல வச்சு தான் ஆலிவ் ஆயில் சோப்புனா 45 டேஸ் வச்சிருக்கணும். இதே வந்து ஹார்ட் ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணி செய்யும் போது அது ஒரு 30 டேஸ் வச்சிருக்கணும், வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ அந்த மாதிரி இல்லாமல் 24 ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஹெச் லெவலும் அதில் வந்து கரெக்டாக கிடைச்சிரும். அந்த மாதிரி சோப்பும் வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அந்த கிளாஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப்பை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மேக் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸி. இல்லை உங்களுக்கு ரெண்டுமே வேணுனாலும் நாங்கள் சொல்லித்தரோம். உங்களுக்கு வந்து நம்மளோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கிளாஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சோப்பு வேணுனாலும் நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். Cold process soap, melt and pour soap, shampoo, hair oil, face pack powder எல்லாமே நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஸ் வாட்டர் வந்து நம்மளே வீட்லேயே வந்து மேக் பண்ணுறோம். பியூரான ஆர்கானிக்கான ரோஸ் வாட்டர், லிப் பாம் எல்லாமே ரெடியாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். திருப்பியும் அடுத்தது ஒரு சூப்பரான சோப் மேக்கிங் வீடியோவோட நான் உங்களை பார்க்குறேன். நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபாலோ அண்ட் லைக் கொடுத்துக்குங்க. டாடா ஃப்ரெண்ட்ஸ்.